ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, அவங்கவுங்க ஹேண்ட்பேக்கை அவங்கவுங்க வந்து வீடியோ போடுவாங்க. ஆனால் என் ஹேண்ட்பேக்கில் நார்மலாக கொண்டு போயிட்டு வந்த வழியே அப்படியே வச்சுருந்தேன். எங்கள் சாலினி பாப்பா எடுத்துக்கிட்டே இருந்துச்சு, எதுக்கு அடிக்கடி எடுக்குதுன்னு தெரியலேன்ட்டு. சரி என்னதையும் பண்ணுறது பார்ப்போன்னு அவள்கிட்ட விட்டுட்டு நான் உட்காந்துருந்தேன் ஃபோனை எடுத்துகிட்டு. இங்கே பாருங்கள், உள்ளே இருக்க டிஷ்யூலேருந்து வரிசையாக எல்லாத்தையும் எடுக்க ஆரம்பிக்குது என் பிள்ளை. ஏதோ தேடிக்கிட்டு இருக்கு சின்சியரான. அப்படியே உள்ளே இருக்க பெண்ணுலேருந்து எல்லாமே எடுத்து பார்த்துட்ருக்கு எங்கள் சாலினி பாப்பா. இன்னும் என்ன தேடுதுன்னு தெரிய மாட்டேங்குது. இது என்னோடய காயின் பர்ஸு. எனக்கு வந்து இது ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு முக்கியமான ஒருத்தவங்க கொடுத்த கிஃப்ட்டு எனக்கு இது. எப்போ மார்க்கெட் போயிட்டு வந்தாலும் அதில் மிச்சம் இருக்கிற சில்லறை காசு பூரா இதில் எடுத்து போட்டு வச்சுருப்பேன். ஏன்னா நம்ம கோயிலில் போகையில் உண்டியலுக்கு தேவைப்படும்ல, ஆரத்தி தட்டில் வைக்கிறது இதுகளுக்கெல்லாம் எடுத்துக்குவேன்ட்டு இதில் வச்சுருப்பேன். சில சமயம் சாலினி வந்து உண்டியல் போடுறதுக்காக காயினுமா அப்படி கேட்கும் வீட்டில் போடுறதுக்கு. அப்போதைக்கும் இதிலேருந்து கொஞ்சம் காயின் எடுத்து கொடுப்பேன். சரி பிள்ளை ஆசையாக இருக்கும்ல அவளுக்கு போட்டுக்கட்டும் அப்படிங்கிறனால. அப்படியே காயின் பூரா கொட்டிருச்சு. கொட்டிட்டு எடுத்து எல்லாத்தையும் எடுக்காமல் என்ன பண்ணிகிட்டு இருக்கு பாருங்க, அதில் உள்ளே ஒட்டிக்கிட்டா இருக்கும் காயின்னு, அதையும் தேடிக்கிட்டு இருக்கும். கடைசியில் பார்த்தா பிள்ளை என்ன எடுத்துக்கிட்டு இருக்குன்னா 50 சென்ட் $1 மட்டும் தனியாக பிரித்து எடுக்குது. ஏன்னா ஸ்கூலில் வந்து டியூஸ்டே இப்போ எப்போவுமே வந்து வார வாரம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி ஸ்நாக் டைம்த்துக்கு கொடுப்பாங்க. அப்போ நம்ம இங்கேருந்து வீட்டிலேருந்து காசு கொண்டு போகணும். இவ வந்து எப்படின்னா சேஞ்சாக வேறு எடுத்து வச்சுக்கிறது. 50 சென்ட் $1 உள்ளதெல்லாம் எடுத்து அவங்க வாலெட்டில் வச்சுக்கும். அதுக்கு தான் எடுத்துகிட்ருக்கு. நான் தான் எல்லாத்தையுமே எடுத்துக்க, அதை பர்ஸ் நிறையா இருந்துச்சுல, நீ எடுத்து உண்டியில் போட்டுக்குங்கிறேன், நோ thanks அப்படின்ட்டுச்சு. கடைசியில் இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தேடி தேடி பிறக்குது பாருங்கள் என் பிள்ளை. நம்ம சேனலை பார்க்குறவங்க பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. அவங்க அப்பா வேறு காமிச்சு கொடுக்குறாங்க, எங்கே ஒரு காயின் இருக்குமா அப்படின்ட்டு. ஒரு வழியாக எங்கள் வீட்டு மேடம் வந்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் புறக்கி எடுத்து சேர்த்துக்கிட்டுருச்சு. கையில் கொள்கிற அளவுக்கு எடுத்து வச்சுட்டு பாருங்கள். அதுவும் செலக்ட் பண்ணி காயின் எடுக்குது. எங்கேடா எந்திரிச்சு போகுதுன்னு பார்த்தா அதோட வாலெட்டு தான் சொன்ன மாதிரியே கரெக்டாக செய்யுது. அதோட வாலெட்டை தான் போய் எடுத்துகிட்டு வந்து இது பண்ணிகிட்ருக்கு.
அது எடுத்த காசுக்கு அவங்க வாலெட்லேருந்து வேற கொஞ்சம் காசு எடுத்து வைக்கிறா. ஒரு காசை எடுத்து வச்சுட்டு ஈக்குவல் மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கா. இன்னமும் ஆன்னு பார்த்து ஏதோ தேடிக்கிட்டு இருக்கு. காசு அது எதிர்பார்த்தது அமௌண்ட் வரல போல். அது 20 சென்ட் 20 சென்ட் நிறைய இருக்குது, அது எடுக்க மாட்டேங்குது. ஏதாவது 1-2 காயின் உள்ளே மிஸ் ஆகிருக்கான்னு மட்டும்தான் அந்த 50 சென்னாக தேடுது என் பிள்ளை. எப்படி உக்காந்துக்கிட்டு இருக்கு.